Vikatan viewers and readers அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு வணக்கம். It's me Madhavan K S. முன்னாடிலாம் வந்து உணவே மருந்து அப்படின்னு இருந்துச்சு. பட் இப்போ இருக்க காலகட்டத்தில் மருந்து தான் உணவுன்ற மாதிரி மாறிடுச்சு. ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் அவ்வளோ சேஞ்சஸ் ஆயிருக்கு. அப்புறம் நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ்லாம் அவ்வளோ சேஞ்சஸ் ஆயிருக்கு. அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருது, நம்ம உடலை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படின்ற எல்லா விஷயங்களும் இந்த இன்டர்வியூவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து doctor Patta Radhakrishnan sir from M G M health care Malar Adyar. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
பிரமாதமாக இருக்கு.
Super sir. First of all உங்கள் பிஸி ஷெட்யூல் டைமில் எங்களுக்கு இந்த இன்டர்வியூக்கு டைம் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சார்.
Thank you.
First இந்த gastro intestinal issues, G I issues அப்படின்னா என்ன சார்?
See, இது கேஸ்ட்ரோ இன்டெஸ்டைனல் சிஸ்டம்ன்றது, அதர்வைஸ் கால்ட் டைஜஸ்டிவ் சிஸ்டம்ன்றது, வாயிலேருந்து ஆசன வாய் வரலையும் ஒரு குழாய் மாதிரி. அது உணவு குழாய், இரைப்பை, இரைப்பைனா கொஞ்சம் வீங்கின குழாய் மாதிரி, அப்புறம் சிறு குடல், பெருங்குடல், இதெல்லாம் வந்து டைஜஷனுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு டைஜஷன்னா நம்ம நம்ம உணவு சாப்பிடாம இருக்க முடியாது. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எது ஒன்று ஸ்கிப் பண்ணாலும் you feel that நம்மளுக்கு எனர்ஜி இல்லாமல் இருக்கிறது. அது அதான் இந்த நம்ம உடம்புக்கு நடக்கிறதுக்கு, வேலை செய்கிறதுக்கு ரொம்ப எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜி ஃபுட்டு வழியாக வரும். ஃபுட்டு வந்து டைஜஸ்ட் சிஸ்டம் வழியாக வரும்.
ஆமாம்.
இந்த உணவு குழாய், இரைப்பை, இந்த சிறுகுடல், பெருங்குடலோடு சேர்ந்து கல்லீரல், கணையம் அப்படின்னு ரெண்டு மூணு ஆர்கன்ஸ் இருக்குது. அது என்ன பண்ணும்னா இந்த டைஜஷனை சப்போர்ட் பண்ணும். அதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து அதாவது துண்டு துண்டாகி அதில் ஒரு மைக்ரோ லெவலுக்கு போய் அதில் மூணு வகை கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபேட்ஸ்ன்ற மாதிரி அது பிரேக் டவுன் ஆகிட்டு அதுக்குன்னு தகுந்த என்சைம்ஸ் வந்து இந்த லிவர்லேருந்து பேங்க்ரியாஸ் சுரக்கும். அது டைஜஸ்ட் ஆகி அது அது பிளட்டுக்குள்ளே போய் நம்மளுக்கு உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். ஸோ இது very complicated process but a very organised process.
Okay sir, இந்த ஜிஐ இஷ்யூஸில் நீங்கள் பார்க்குற ப்ராப்ளம்ஸ் என்னென்ன சார்? ஒரு பேஷண்ட்டுக்கு என்னென்ன ப்ராப்ளம்காக வராங்க?
பல வகையான ப்ராப்ளம்ஸ் பார்ப்போம். முதல்ல நான் வந்து ஒரு குடல் இரைப்பை அறுவை சிகிச்சை நிபுணர். நான் வந்து சர்ஜன் பேசிக்கலி.
ம்.
ஸோ நாங்கள் வந்து மருந்தும் கொடுப்போம், அதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அறுவை சிகிச்சை தேவை அறுவை சிகிச்சை செய்வோம். நாங்கள் அதிகபட்சம் நாங்கள் வந்து அறுவை சிகிச்சை பேஷண்ட் தான் பார்க்குறது உண்டு.
ஓகே.
அதே நேரத்தில் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற ஆட்களுக்கும் பார்க்குறது உண்டு. நிறைய பேஷண்ட்ஸ் வர்றது வந்து நெஞ்செரிச்சல், ஏப்பம் வருது, வயிற்று வலி, வயிற்றெரிச்சல், வயிறு வீங்கிறது, டைஜஷன் சரியாக ஆக மாட்டேங்குது, அதுக்கப்புறம் வந்து மோஷன் பிரச்சனை, அதாவது ஒன்று லூஸ் மோஷன், ரெண்டாவது மோஷனே போக மாட்டேங்குது, அதாவது மலச்சிக்கல் அந்த மாதிரி.
ம். ம்.
அது இல்லாமல் பேஷண்ட்ஸ் ஜாண்டிஸ், மஞ்சக்காமால இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து மோஷன் போனால் பிளட்டு போகிறது, மோஷன் போனால் வலி இருக்கிறது, எரிச்சல், இதெல்லாமே மொத்தமாக நிறைய பிரச்சனைகள் இருக்குது இந்த கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் சிஸ்டம். இது மாதிரி டெய்லி நாங்கள் எல்லா வகை பேஷண்ட்ஸும் பார்ப்போம்.
சார், இந்த இதில் கண்டிஷனில் வரவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வகையில் இப்போ என்னென்ன அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்கு சார்? ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்னாலே ஐயோ ஒரு அஞ்சு நாள் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே ப்ரொக்ராஸ்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ இருக்க ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி சார் இருக்கு?
வேறு இந்த கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் ப்ராப்ளம்ஸ் வந்து மெஜாரிட்டி ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிஷனே தேவையில்லை. கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேஷண்ட்ஸ்க்கு டெஸ்ட்டுகளும் தேவையில்லை. அதாவது பேஷண்ட்ஸ் வந்து என்ன எனக்கு வயிற்று வலியாக இருக்குது, வயிற்று ஒரு எண்டோஸ்கோபி பண்ணுங்க அப்படின்பாங்க. ஏன்னா அவங்க மீடியாவில் பார்த்தது என்னென்னா, எண்டோஸ்கோபி பண்ணால் ஏதாவது கேஸ்ட்ரிக் பிரச்சனை தெரியும், கொலோனோஸ்கோபி பண்ணால் தெரியும். நான் எங்களுக்கு ஒரு எங்களுக்கு பேஷண்ட்ஸ் அவங்க ஹிஸ்ட்ரி இல்லை அவங்க சிம்டம்ஸ் அவங்க நாங்கள் கிளினிக்கல் எக்ஸாமினேஷன்லேயும் தெரியும் உங்களுக்கு தேவையா இல்லையான்னு. தேவை இல்லாத ஏதோ நாங்கள் செய்கிறது கிடையாது, ரொம்ப ரொம்ப தவறு, எத்திக்கலி ராங் அது.
ஓகே
ஸோ மெஜாரிட்டி பேஷண்ட்ஸ்க்கு எதுவுமே தேவைப்படாது. இந்த ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு அதாவது வெயிட் குறைஞ்சிட்டே வருது, நிறைய மாடர்ன் இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்துடுச்சு. ஜனங்களுக்கு என்னென்னா இந்த எண்டோஸ்கோபி கொலனோஸ்கோப்பின்னு ரொம்ப பயம். பட் ஆக்சுவலி இதெல்லாமே ரொம்ப சிம்பிள் ப்ரொசீஜர்ஸ். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்து இப்போ நல்ல அனஸ்தீஷியா, நல்ல டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் ஆகிடுச்சு எண்டோஸ்கோப்பியில். Usually it will take about three minutes, கொலனோஸ்கோப்பிக்கு ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுக்கும். பட் அது எல்லா பேஷண்ட்டுக்கும் பண்ணுறதுக்கு இல்லை, ஒரு ஒரு சிலர் தான் பண்ணுறது. ட்ரீட்மெண்ட் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த அங்கே இந்த நிறைய அட்வான்ஸ் ட்ரக்ஸ் வந்துடுச்சு. ட்ரக்ஸ் மட்டும் இல்லாமல் அதாவது without any side effects, plus நாங்கள் வந்து psychological counselling plus life style இது மேனேஜ்மெண்ட் இதெல்லாமே நாங்கள் அட்வைஸ் பண்ணுறோம். பட் அஃப்கோர்ஸ் நான் பார்க்கக்கூடிய பேஷண்ட்ஸ் சர்ஜிக்கல் பேஷண்ட்ஸ், அவங்க கேட்டகரியே தனி.
ஓகே.
அவங்களுக்கு யாருக்கு என்ன சர்ஜரி தேவை, எப்போ தேவை. சர்ஜரியில் நிறைய அட்வான்ஸ், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ம்.
வயிற்று ஆப்ரேஷன் பண்ணோன்னா வயிற்று கிழிச்சு ஆப்ரேஷன் பண்ணி தைக்கிறது, பெரிய ஒரு மச்சம் இருந்து பேஷண்ட் ஒரு வாரம் பத்து நாள் ஹாஸ்பிட்டல் இருக்க மாதிரி இருந்தது.
ஆமா.
இப்போது லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸில் லாப்ரோஸ்கோப்பின்னு வந்துடுச்சு. சின்ன சின்ன ஹோல் செய்து செய்கிறது.
ம். ம்.
நாங்கள் லாப்ரோஸ்கோப்பியில் கால் பிளாடர் ஆப்ரேஷனோ, ஹர்னியா ஆப்ரேஷன், அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷனோ காலையில் ஆறரை மணிக்கு அட்மிட் ஆகி ஒம்பது மணிக்கு ஆப்ரேஷன் பண்ணால் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம் அதே நாள்.
ஓ!
அந்த அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட் வந்துடுச்சு.
அதுக்கப்புறம் அந்த ஆப்பரேஷனுக்கு அப்புறம் அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும்?
நார்மலாக இருக்கும்.
ம்.
இது நீங்கள் நைட்டு வந்து உங்கள் பெட்லேயே படுத்து தூங்கி காலையில் ஆப்ரேஷனுக்கு வந்தீங்க, பித்தப்பை ஆப்ரேஷனோ ஹர்னியா ஆப்ரேஷனோ அப்பெண்டிக்ஸ் ஆப்ரேஷனோ நைட் நீங்கள் நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு உங்கள் பெட்லேயே தூங்க போகிறீங்க. இது வந்து பேஷண்ட் வந்து ஓபிடி வந்து ஓபிடியில் பார்த்து பார்த்து எவ்வளோ நேரம் அதோட குறவு நேரத்தில்.
ம்.
இதெல்லாம் சர்ஜிக்கல் அட்வான்ஸ். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ரொபோட்டிக் சர்ஜரின்னு வந்துடுச்சு. அதுவும் இப்போ லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாக தான் ரொபோட்டிக் சர்ஜரியில் இப்போது நமக்கு வந்து ஹேண்ட் கண்ட்ரோல் ஓரளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். பட் இந்த நம்ம ஹேண்டில் எது இர்ரெகுலர் மூமெண்ட்டோ இல்லை ஏதாவது கொஞ்சம் ஷேக்கி மூமெண்ட் இருந்ததுன்னா ரோபோ அது கரெக்ட் பண்ணிடும்.
ஆ.
அது பர்ஃபெக்டாக பண்ணும். ஸோ அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் சர்ஜரி வந்துச்சு. இது all advancements in surgical treatment, especially எங்கள் ஸ்பெஷாலிட்டியில்.
ஸோ எந்த மாதிரிலாம் லைஃப் ஸ்டைல் ஒரு ஜென்ரல் ஹியூமன் பீயிங் மெயின்டைன் பண்ணலாம் சார் இப்போ இருக்க டைமில்?
லைஃப் ஸ்டைல் என்னென்னா first food, proper food, proper time. அது இல்லாமல் யூஸ்வலி நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது என்னென்னா சின்ன சின்ன மீல்ஸ் நிறைய ஃபுல்லாக ஒரு நம்ம இப்போது ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு மூணு ஐட்டம்ஸ் ஆகும். அதே நம்ம ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இருந்து காலையில் ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட்னு இருபது ஐட்டம்ஸ் ஆகும். அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. ஒரு எவ்வளோ ஒரு லிமிட்டடாக கொஞ்சமாக சாப்பிடணும். பட் ஒரு eight o'clock breakfast, one o'clock லஞ்ச்னா நடுவில் ஒரு eleven o'clock you can have a snack, ஒரு சாண்ட்விச்சோ ரெண்டு பிஸ்கெட்டோ.
okay.
அதாவது so you not taxing the, அதாவது அளவு அளவுக்கு அதிகமாக டம்ப் பண்ணி நம்ம நம்ம நாட்டில் என்ன பழக்கம்னா மூச்சு வாங்குற வரைக்கும் சாப்பிடுவோம்.
டம்ப் பண்ணிக்க.
லஞ்சும் சரி, ஏன்னா நம்ம வீட்டில் அப்படி பழக்கப்படுத்திட்டாங்க.
எஸ்.
கொஞ்சம் ரசம் சாதம் சாப்பிடு, அது கொஞ்சம் தயிர் சாதம் சாப்பிடு, அது சாப்பிடு, இது சாப்பிடு.
ஆமாம்.
This is all too much. Westerners எல்லாம் அவ்வளோ வால்யூமே சாப்பிடவே மாட்டாங்க, ரொம்ப லிமிட்டடாக. நான் யூகேல இருக்கும்போது அங்கே லஞ்ச் வந்து ஒரு டீ தான்.
ஓ, லஞ்ச்க்கு.
ஆமாம், ஒரு டீ இல்லை ஒரு பிஸ்கெட் தான். இப்போ நம்ம இங்கே என்னென்னா லஞ்சாக ஒரு கேரியர் வரும், நாலு அடுக்கு வரும், அது வரும், இது வரும், இது வரும், அப்பளம் வரும் மேலே.
ரைஸு.
இப்போ நீங்கள் ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணுங்கள் ஸ்விக்கியில் என்னென்ன வரும் பாருங்கள், பொட்டம் பொட்டமாக வரும்.
ஆ, ஆமாம்.
That's all not required actually.
okay.
Very limited lunch you share கொஞ்சம் கொஞ்சமாக more frequently.
okay.
Eleven o'clock ஏதோ ஸ்நாக், அதே மாதிரி ஒன் ஓ கிளாக் லஞ்ச் சாப்பிட்டீங்கன்னா ஒரு one o'clock to eight o'clock நடுவில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஒரு ஸ்நாக். அது மாதிரி லைட்டாக இருந்து பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா that's right thing. ஒன்று. ரெண்டாவது வந்து சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாது, மதியம் சரி நைட் சரி. அதாவது இந்த வயிறு இரைப்பை வந்து இப்படி இப்படி மூவ் ஆகிட்டே இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மூணு வாட்டி நாலு வாட்டி சாப்பாடு வந்து புஷ் பண்ணிகிட்டே இருக்கும். அது எம்டியாக வயிறு நம்ம எதாவது சாப்பிட்றது எம்டி ஆகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸோ இப்போ நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி படுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வயிறு கனமாக இருக்கும் ஒன்று. அது இந்த உணவு குழாயும் ஸ்டமக்கும் ஒரே லெவலில் வந்துடும். அப்போது இரைப்பையில் இருக்கிற ஆசிட்டும் சாப்பாடு நெஞ்சுக்குள்ளே வந்துடும், வாய்க்குள்ளே வந்துடும். ஸோ அப்போது இந்த கேஸ்ட்ரைட்டிஸ், இது ரீஃப்ளக்ஸ் எல்லாம் காஸ் பண்ணும். அதனால நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டமக் வயிறு காலி ஆகிடும், எம்டி ஆகிடும். அப்போ படுத்தா ஒன்றும் வராது. ஸோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் திங். நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா மதியம் சாப்பிட்டோன்னு படுத்துருவாங்க, கொஞ்ச நேரம் படுத்துடலான்னு சொல்லி.
ஆமாம்.
ஈவன் ஒர்க்கிங் பீப்புள் ஆல்சோ அப்படியும் தூக்கம் வந்துடுச்சுன்னா நீங்கள் இப்படி சேரில் உட்காந்து அப்படியே தூங்க வேண்டியது.
நைட்டு சாப்பிட்றது வந்து ஹாபி ஆகி வீக்கெண்ட்ஸு வீக் டேஸ் எல்லாத்துலேயுமே இந்த நைட்டு போய் சாப்பிட்றாங்க. இதனால வந்து ஒரு ஜென்ரேஷன் ஆஃப் ஹெல்த்தே பாதிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
ஓ,
ரெண்டு விஷயம், ஓவர் வெயிட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒபிசிட்டி நாட்டில் நம்ம இந்தியாவில் அட் மோஸ்ட் அதிகம்ன்றது பாண்டிச்சேரியில், ரெண்டாவது தமிழ்நாடு. நம்ம நினைப்போம் டெல்லியிலையோ ராஜஸ்தான்லேயோ பீகார்லேயோ வெயிட் அதிகமாக இருக்குது, இங்கே தான். ஆக்சுவலி நம்மளது வந்து பிரியாணி கல்ச்சர் ஆகிடுச்சு.
ஆமாம் சார்.
ஒன்று டெய்லி சாப்பிட்றவங்க இருக்காங்க, ஒன்றும் இல்லை வாரத்தில் ரெண்டு வாட்டி சாப்பிட்றவங்க இருக்காங்க, வாரத்தில் ஒரு நாளாக சாப்பிட்றவங்க இருக்காங்க.
ம். ம்.
So the oil, the ghee, the Calories are too much actually. லைஃப்பில் என்ன என்ஜாய் பண்ணுறோமோ இல்லையோ, ஃபுட் என்ஜாய் பண்ணணும். ஃபேமிலிஸ் எல்லாமே வந்து வீக்லி ஒன்ஸ், வீக்லி ட்வைஸ் வந்து ஏதோ ரெஸ்டாரண்ட் போயிடணும். அப்பா குண்டா இருப்பார், அம்மா குண்டா இருப்பார், குழந்தைங்க அதுக்கு மேலே குண்டா இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லை. பட் ஆல் ஆஃப் தம் வந்து have tremendous trouble. அதாவது கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் சிஸ்டம், எங்கள் சிஸ்டம் பொறுத்தவரை நிறைய fatty liver, fatty pancreas, diabetes, hypertension. Actually இந்த ஜென்ரேஷன் வந்து it's really really ninety percent of people living their disease, they are not proper.
Doctor, நம்ம ஃபுட் ஹேபிட்ஸ், ஆல்கஹால் இதெல்லாம் இது மூலியமா நம்ம ஜிஐ இஷ்யூஸ் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸ்ட்ரெஸ்ஸு மூலியமா ஆகுமா டாக்டர்?
See, இது கேஸ்ட்ரோஇன்டெஸ்டினல் டிசீசஸ் நாங்கள் பார்க்குறது வந்து ரெண்டு வகை. ஒன்று வந்து ஃபங்க்ஷனல் பால் டிசீஸ்னு, ரெண்டாவது இந்த ஆர்கானிக் பால் டிசீஸ்ன்றது. ஃபங்க்ஷனல் பால் டிசீஸ்னால் மைண்ட் ரிலேட்டட். மைண்ட் ரிலேட்டட் எப்படின்னா, அதை மைண்ட் ஸ்ட்ரெஸ் ஆனால் டைஜஸ்ட் சிஸ்டம் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். இப்போது ஸ்கூல் சில்ட்ரன் இருக்காங்க, அவங்க எக்ஸாம் டயத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி டாய்லெட் போவாங்க. ஏன்னா அந்த ஸ்ட்ரெஸ் என்ன பண்ணும்னா இன்டெஸ்டைனை ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண வைக்கும். ஏதாவது பேட் நியூஸ் கேட்டிங்கன்னா first thing people do is go to the toilet actually. That is a huge effect. அதே மாதிரி ஸோ ஃபங்க்ஷனல் பவுல் டிசீஸ் என்னென்னா, ஒரு சிலருக்கு காலை ஏஞ்ச உடனே டாய்லெட் போவாங்க, அதுக்கப்புறம் காஃபி குடிச்சு திருப்பி இன்னொரு வாட்டி போவாங்க, பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி இன்னொரு வாட்டி போவாங்க. போயிட்டு வந்த பிறகு இன்னும் வர மாதிரி தான் இருக்கும், அதாவது கிளியர் ஆன மாதிரியே தெரியாது. This is mind related, stress related. அதே பேஷண்ட்டு மால்டீவ்ஸோ மொரிஷியஸோ ஒரு வாரம் லீவ் பண்ண ஹாலிடே கூட ஒன்றுமே இருக்காது, நார்மலாக இருக்கும். சி இது it is all because work. இப்போது நீங்கள் அதே ஆஃபீஸுக்கு போகணும், அதே பாஸு பார்க்கணும், அதே இதுன்னு அந்த அட்மாஸ்ஃபியர் எல்லாமே எல்லோருக்கும் தான் அது. இது ஃபங்க்ஷனல் பவுல் டிசீஸ் மைண்ட் ரிலேட்டட். இது இந்த மோஷன் பிரச்சனை மட்டும் கிடையாது, கேஸ்ட்ரிக் பிரச்சனை, இந்த நெஞ்செரிச்சல் எல்லாமே இது ரிலேட்டட். ஸோ நம்ம வந்து இப்போது திடீர்னு யாராவது திடீர்னு ஸ்ட்ரெஸ் வந்துடுச்சு, somebody died, some close relative or change of job அப்படின்னா திடீர் இதெல்லாம் அதிகமாகிடும். இது all mind related things.
Covid nineteen வந்த பேஷண்ட்ஸ்க்கு ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் நார்மல் லைஃப்பை லீட் பண்ணும்போது அவங்களுக்கு ஜிஐ இஷ்யூஸில் ஏதாவது சேஞ்சஸ் ஏதாவது இருக்கா?
See G I கோ கோவிடுக்கும் ஜிஐக்கும் பெருசாக சம்மந்தம் கிடையாது.
ரிலேட்டபிள். ஓகே,
because ஒன்று வந்து கோவிட் வந்து சலைவாயிலையோ இல்லை மோஷன்லையோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை, அது யூஸ்வலி த்ரோட்லேருந்து டெஸ்ட் பண்ண வேண்டியது. இது கோவிட் வந்து பிளட் சிஸ்டத்தை டா டேமேஜ் பண்ணிச்சு.
பாதிக்குது.
டூ த்ரீ இயர்ஸ் பிறகு கூட இன்னும் கூட பேஷண்ட்ஸ்க்கு அந்த பிளட் கிளாட் ஆகி அதால் குடல் பிரச்சனை, அதாவது எமர்ஜென்சி சர்ஜரி, குடல் அழுகி போகிறது, அதெல்லாமே இன்னும் கூட நடக்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் லங்ஸ் தான் மேஜர் இஷ்யூ அங்கே. அந்த கோவிட் வந்து லங்ஸ் தான் பாதிப்பு. இப்போ கூட நிறைய பேர் வந்து நடந்தால் மூச்சு வாங்குறது, படி ஏற முடியாது, அதுதான் கோவிட் இஃபெக்டில் இருக்குது.
ம்
கோவிட் வந்து அதில் ஒரு சிலருக்கு இப்போ எஸ்பெஷலி டயபெட்டிக்ஸ் அவங்களுக்கு எல்லாமே வந்து மியூகார் மைக்கோசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்து கண்ணு போகிறது, இந்த இந்த இஎன்டி ஏரியா பாதிக்கிறது, அதெல்லாமே நிறைய இருந்தது. டைஜஸ்டிவ் சிஸ்டத்து மட்டும் அவ்வளோவா பெருசாக இஃபெக்ட் கிடையாது.
எஃபெக்ட் இல்லை. டாக்டர், இப்போ கிரான்ஸ் டிசீஸ் ஒருத்தருக்கு வருது, அந்த ட்ரீட்மெண்ட்டை எப்படி டாக்டர் நீங்கள் அப்ரோச் பண்ணுவீங்க?
கிரான்ஸ் டிசீஸ் வந்து ஃபஸ்ட்டு அதை டயக்னோஸ் பண்ணணும். கிரான் டிசீஸ் பேஷண்ட் வந்து usually they'll come with abdominal pain, you young people usually. Actually ஒரு காலகட்டத்தில் கிரான் டிசீஸ் இந்தியாவில் இருந்ததே கிடையாது. கிரான்ஸ் டிசீஸ் வந்து ஒரு வெல் டெவலப்ட் கண்ட்ரிஸோட டிசீஸ். அங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் நல்லா இருந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அவங்களுக்கு தான் வர்றது. இந்தியாவில் வரக்கூடியது டிபி, குடல் டிபி, வயிறு டிபி, அந்த டிபின்னு.
ம்
இப்போ க்ரோன் டிசீஸ் அதிகமாக வந்துட்டு இருக்குது. Especially well well to do rich young people, engineering students, அந்த மாதிரி தான் நிறைய வருது.
ஓ, அது எக்ஸாக்டாக கிரான் டிசீஸ்னா என்ன டாக்டர்?
இப்போ க்ரோன்ஸ் டிசீஸ்னால் அப்போது நம்ம குடல்ல சிறு குடல் பெருங்குடல்னு இருக்குது. அதிகமாக சிறு குடலில் உள்ள அதோட லைனிங் இருக்கும் இல்லையா, அந்த டயருக்குள்ளே டியூபிங் இருக்கும்ல, அந்த டியூபிங் பழு அதாவது டேமேஜ் ஆகி வீங்கி இன்ஃப்ளேம்ட் ஆகி அது இப்போ சாப்பாடு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே அந்த சிறுகுடல் வழியாக தான் பிளட்டுக்குள்ளே போகணும்.
ம் ம் பழுதடைஞ்ச ஓகே. ம்
அது போகாது.
ம்
அது என்ன போகாமல் இருந்து என்ன ஆகும்னா அது அது நம்ம சாப்பிட்டதெல்லாம் வெளியே வந்துடும், லூஸ் மோஷன் மாதிரி.
ஓகே.
கூட வந்து அந்த குடலுக்குள்ளே அல்சர்ஸ் புண்ணு ஆகி ப்ளீடிங் வரும், மோஷனல் ப்ளீடிங் ஆகுது.
ஓ
டியூ கோர்ஸ் ஆஃப் டைம் என்ன ஆகும்னா அது ஹீலிங் ஆகிடுச்சுன்னா அந்த சிறுகுடல் அப்படியே டைட்டாக அப்படியே சுருங்கி அடைப்பு வந்துடும்.
ம்
சிறுகுடல் அடைப்பு வந்துடுச்சுன்னா சாப்பாடு கீழே போக போகாது. ஸோ அந்நேரத்துக்கு சர்ஜரி தேவைப்படுற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி யாராவது கான்ஸ்டன்ட் டயரியா, லூஸ் மோஷனாக இருந்துகிட்டே இருக்குது, அப்பப்போ பிளட் வருது, வயிற்று வலி இருக்குது, அதை சாப்பிட்ட உடனே வயிற்று வலி வருது, அது எல்லாமே வயிற்று கொடகொடன்னு ஒரு சத்தம் வர மாதிரி இருக்குது, வெயிட் குறைஞ்சிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக வந்து டாக்டரை பார்க்கணும்.
ஒரு warning sign of colorectal cancer என்ன மாதிரிலாம் இருக்கும்? ஒருத்தருக்கு வரப்போது அது வந்திருக்கு அப்படின்னு தெரியுதுக்கு முன்னாடி என்ன மாதிரி வார்னிங் சைன்ஸ்லாம் உங்களுக்கு இருக்கு?
ஃபஸ்ட்டு ஃபார்மோஸ்ட் என்னென்னா எல்லோருக்கும் வந்து மோஷன் போகிறது ஒரு பேட்டர்ன் இருக்கும். இப்போது ரெண்டு விஷயம். ஒரு விஷயம் வந்து ஆண்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க காலையில் ஏஞ்ச உடனே டாய்லெட் போயிடும். பர்ஃபெக்ட் மோஷன் இருந்ததுன்னா பர்ஃபெக்ட். உமனுக்கு அந்த மாதிரி கிடையாது. Women have all this hormonal சேஞ்சஸ்னால ஒரு சில அவங்களுக்கு கொஞ்சம் கான்ஸ்டிபேஷன் அதிகம்.
ம்
இப்போ நிறைய நிறைய பெண்கள் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை, மூணு நாள், ஒரு சில பெண்கள் ஒரு வாரத்தில் ஒரு தடவை டாய்லெட் போகணும். அது அவங்களுக்கு நார்மல், அதுவும் ஒரு பிரச்சனை கிடையாது.
ஓகே.
பட் நம்ம பேட்டர்ன் ரெகுலர் பேட்டர்னோட கொஞ்சம் கூட வித்தியாசம் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் மோஷன் நார்மலாக போகுது, ஒரு நாள் லூஸ் மோஷன் ஆகுது, ரெகுலர் மாதிரி இல்லாமல் ஒரு மாற்றம் வந்ததுன்னா ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.
எவ்வளோ இம்பார்ட்டன்ட் டாக்டர் ஸ்க்ரீனிங் பண்ணுறது?
சி ஆக்சுவலி ஸ்க்ரீனிங் வந்து அந்த டேர்ம் எப்படின்னா, நோவு இல்லாதப்போ டெஸ்ட் பண்ணுறது.
ஓகே.
இப்போது பிரெஸ்ட் கேன்சர் ஸ்க்ரீனிங்ன்றது யாருக்குமே அது அந்த கட்டியோ எதுவுமே இல்லை, பட் இருக்கான்றது அதுதான் ஸ்க்ரீனிங்ன்றது. இப்போது குடலுக்கு வந்து சிம்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நான் சொன்ன எது ப்ளீடிங்கோ பெயினோ மியூக்கஸோ ஆல்டர்னேட்டிங் பவுல் ஹேபிட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணணும். அது ஸ்க்ரீனிங் கிடையாது, அது டயக்னாஸ்டிக் டெஸ்ட். ஸ்க்ரீனிங் இந்தியாவில் தேவைப்படாது பொதுவாக. ஏன்னா நம்ம கோலரெக்டல் கேன்சர் வந்து யூரோப்லேயோ அமெரிக்காவில் இருக்க அந்த அந்த அளவுக்கு இங்கே ப்ரிவலன்ட் கிடையாது.
ம்.
இந்த இங்கே நம்ம இது குறைவு. அதனால் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் எல்லாருமே கொலனோஸ்கோபி பண்ணுறது தேவையில்லை.
ம்.
ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் எல்லாம் இசிஜி பண்ணணும் கூட தேவை கிடையாது.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது பர்டிகுலர் சிம்டம் இருந்து பண்ணணும். இல்லைன்னா யாருக்காவது ஃபேமிலியில் அவங்க சொந்தக்காரில் யாருக்காவது இந்த மாதிரி கோ கேன்சர் கோலன் இருந்ததுன்னா ஃபேமிலியில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்கு பண்ணணும்.
ஸோ அந்த எக்ஸாக்டாக கொலோரெக்டல் கேன்சர்னா என்னது டாக்டர் அது?
இப்போது பெருங்குடல் இருக்குது, அது சிறுகுடல் பெருங்குடல் ஜாயின் ஆகிறது ஒரு அப்பெண்டிக்ஸ்னு ஒன்று இருக்கும். பெருங்குடல்ன்றது ஒரு பெரிய நீண்ட ஒரு கொஸ்டின் மார்க் கொஸ்டின் மார்க் ஷேப்பில் இருக்கும். அந்த கொஸ்டின் மார்க் கீழே தான் அது ஆசனவாயது. இதில் எந்த இடத்துலாவது கேன்சர் கட்டி வந்ததுன்னா அதை கோலரெக்டல் கேன்சர்னுவோம்.
ஓகே.
பெருங்குடலில் ஏதாவது ஆசனவாய் கிட்டே இருக்கிற கேன்சர் ரெக்டல் கேன்சர்னுவோம். மாரி பெருங்குடலில் மற்ற இடத்துல இருக்கிற கேன்சர் கோலன் கேன்சர் அப்படிவோம். Colon cancer right colon, left colon, transverse colon அப்படின்லாம் இருக்குது. ஒரு ஒரு கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் வேறு வேறு மாதிரி.
ஓகே.
ரெக்டல் கேன்சர்ன்றது கொஞ்சம் அவ்வளோ ஈஸி கிடையாது. Because rectum வந்து ரொம்ப பெல்விஸ்குள்ளே ஏதாவது மூத்திர பை, கர்ப்பப்பை அது பக்க பக்கத்தில் இருக்குது இல்லைன்னா, அதனால வந்து அது ட்ரீட்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஆமாம்.
அது குயிக்காக டயக்னோஸ் பண்ணி ஒரு சிலருக்கு வந்து எஸ்பெஷலி ரெக்டல் கேன்சருக்கு முதல்ல வந்து கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பின்னு மருந்து கொடுத்து கரண்ட் கொடுத்து அதை குறைச்சி அப்படி தான் ஆப்ரேட் பண்ணுவோம். பெருங்குடல் கேன்சருக்கு அந்த கீமோதெரப்பி ரேடியோ தெரப்பி கிடையாது. எந்த இடத்துல இருக்கோ நான் கொஞ்சம் லூஸ் குடல் தானே, அது ஈஸியாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இது எல்லாருக்கும் வந்து சர்ஜரி முக்கியம். நாங்கள் தான் அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு.
ம்.
கண்டிப்பாக ஆப்ரேஷன் தேவை. பட் ஆப்ரேஷன் முன்னாடி அதை கண்டுபிடிக்கணும்.
ம்.
அந்த அங்கே தான் டிலே ஆகும். நம்ம நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அது கொஞ்சம் டிலே பண்ணிவிடுவாங்க. மோஷனல் பிளட் தான் நம்ம அப்போ சின்ன வயசில் கூட வரும், அப்போ கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
டாக்டர், நீங்கள் சொல்கிறத எப்படி புரிஞ்சுக்க முடியுதுன்னா, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்துட்டா அது கியூரபிள் அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பாக ஆமாம், majority majority disease are curable.
so சின்ன Symptoms வந்தாலும் வந்து செக் பண்ணுறது
பண்ணிக்கிறது நல்லது. சொந்தமாகவே மெடிசன் எடுக்கிறது. நான் நேற்று ஒரு பேஷண்ட் பார்த்தேன். அவங்க அவங்க வந்து யாரோ அந்த டிவியில் one one pretty girl comes actually. அவள் வந்து வெண்டைக்காய் வந்து தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணி குடிக்கணும் ஒரு நாளைக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி, உங்களுக்கு கேஸ்ட்ரைட்டிஸ் சரியாயிடும்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று தான் பார்த்தேன் அவங்கள. அவங்க வந்து டெய்லி வந்து நாலு வாட்டி வெண்டைக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு அந்த தண்ணி குடிக்கணும்.
ஓகே.
இது எந்த இடத்துல எந்த மருத்துவம் எனக்கு தெரியாது. பட் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப புத்தி போச்சாம் இந்த சிம்டம்ஸ்.
ம்.
ஸோ
அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்துச்சு அது அப்படி?
நெஞ்செரிச்சல் தான், இப்போ முழுங்கவே முடியலையா. ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஒரு குவாலிஃபைட் டாக்டர் ஸ்பெஷல், இப்போ தான் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜி ஸ்பெஷல் எக்கச்சக்கமாக இருக்காங்க.
ஆமாம். எஸ்.
பார்த்துட்டோன்னா கிளியராக இது இருக்குது இது இல்லைன்னு சொல்லிடுவோம்.
சால்வ் ஆயிடும்.
இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யூடியூப் பார்த்து பண்ணுறவங்க தான் ரொம்ப அதிகமாகிட்டாங்க.
ஆமா. ஸோ
யூடியூப்பில் வந்து அவங்க நிறைய மூணாவது நாலாவது கிளாஸ் படித்தவங்க கூட யூடியூப்பில் மருத்துவம் பற்றி பேசிட்டு இருக்காங்க.
எஸ்.
நிறைய நைன்ட்டி பர்சன்ட் வந்து அன்குவாலிஃபைடு பீப்புள் டாக்.
அந்த ஸ்பெஷலிஸ்ட் பேசல.
அது ஆமாம்.
ஆ நைன்டி பர்சன்ட்
ஸோ எதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா, see health is very important. நமக்கு எவ்வளோ வெல்த் இருந்தாலும் ஹெல்த் இல்லைன்னா வெல்த் is nothing.
Waste. ஒரு ஜென்ரலாக ஒரு ஹியூமன் பீயிங் வந்து அந்த முன்னோர்கள் என்ன லைஃப் ஸ்டைல் சொன்னாங்களோ அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிருந்து.
முன்னோர்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி தான் சாப்பிடுவாங்க. அதாவது பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுக்கு நடுவில் ஒன்று, சிக்ஸ் ஓ கிளாக் ஒன்று. இதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்ன்றது நம்ம இந்தியன் கஸ்டமே கிடையாது. அது வந்து கம் ஃப்ரம் டர்க்கி அங்கேருந்து. அப்போது வந்து நம்ம எல்லாமே இப்போ நீங்களும் நாங்களும் ஸ்கூலில் போகும்போது ஒரு பிரேக்ஃபாஸ்ட், ஒரு லஞ்ச், டின்னர். இப்போ என்ன ஆச்சுன்னா சாப்பாடுக்கு டைமே கிடையாது. எனி டைம் ஒரு இப்போ ஷூட் முடிச்சாமா ஏதோ கொஞ்சம் நிறைய பஜ்ஜி சாப்பிடுவோம், டீ குடிப்போம். இது கண்டினியூஸாக. வேறு யாரோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோன்னா ஃபுட்டுக்கு வந்து டைமே கிடையாது. We eat so many. அதனால தான் all the diseases come, obesity comes so much.
Motion போகிற டைம் வந்து நிறைய பேருக்கு ஜாஸ்தி ஆகுது. ஆஃப் அன் அவர் ஆகுது பாத்ரூம் போனாலே அப்படின்னு. அது அது இப்போ ரீசெண்ட் டைம்லையும் நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆமாம்.
அது முன்னாடிலேருந்து இருக்கா இல்லை இப்போ ரீசெண்ட் டைம்ல தான் அது?
சி மோஷன்ன்றது டாய்லெட் போனோமா உட்காந்தோமா ஒரு டூ மினிட்ஸில் அது முடிச்சிடணும், அவ்வளோதான். அதோட இப்போது ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் சிகரெட் ஒரு சிகரெட் குடித்தாதான் டாய்லெட் போகணும்.
ம்.
ஆக்சுவலி லாட் ஆஃப் ரிசர்ச் பண்ணியிருக்கு இந்த ஸ்மோக்கிங்க்கும் மோஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம். அது மைண்ட் செட் தான்.
ஒன்று. ரெண்டாவது, ஒரு சிலர் வந்து நியூஸ் பேப்பர் படித்தா தான் டாய்லெட் போவாங்க. இப்போ மக்கள் வந்து டாய்லெட்டில் யூடியூப் தான்.
ஃபோன்
யூடியூப் இல்லைன்னா டாய்லெட் வராது. அப்போ ஒரு மைண்டுக்கு எப்படி பழக்கமாயிடும்னா, மொபைலுக்கு நீங்கள் டாய்லெட் போனீங்கன்னா மோஷன் வராது. ஸோ போன உடனே ஹாஃப் அன் ஹவர் வந்து நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் தான். நிறைய வைஃப் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் டாய்லெட்டில் போனால் ஹாஃப் அன் ஹவர் வரவே மாட்டாருங்க. டாய்லெட்டில் என்னென்ன பண்ணுறான்னு தெரியாது. அதாவது பேசிக்கிறதோ, ஃபோன் ஃபோன் இல்லாத யாராவது டாய்லெட்டுக்குள்ளே போகிறாங்களா?
இல்லை டாக்டர்.
யாரும் போகிறது கிடையாது. பயம், வெளியே வச்சுட்டா அப்புறம் என்ன ஆகிடும்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி ஒரு it's all involve our digest system.
Oh.
Motion half an hour is too much. ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி.
Thank you so much doctor. நிறைய நீங்கள் சொன்ன பதில் வந்து எங்கள் எல்லாராலையும் ரிலேட் பண்ண முடிஞ்சுது. அப்புறம் நிறைய இது வந்து நாங்களே எங்களுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அதையும் மாற்றிக்கணும்னு தோணுது. ஒரு ஐ ஓப்பனிங் இன்டர்வியூவாக இது இருந்துச்சு doctor. Thank you so much for that.
Thank you.